வீரபாகு, அவர் ஒரு பொண்ணை நேசிக்கிறார். இரு வீட்டாரும் பேசி வச்சிருக்கோம். அடுத்த வருடம் ஜனவரி மாசம் நிச்சயதார்த்தம், ஜூன் மாதத்தில் திருமணம். ஓ, அப்படியா வீரபாகண்ணா, சூப்பர் அண்ணா. பையன் நேசிச்ச பொண்ணையே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்க. வாழ்த்துக்கள் அண்ணா. இப்படி எல்லா அம்மா அப்பாவும் இருந்துட்டா பசங்க கொடுத்து வச்சவங்க தான். வீரபாகண்ணா, உங்களை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு. எனக்கு ஐந்து மகன்கள், ஒரு மகள். அண்ணா, இது கல்யாணம் ஆயிடுச்சா? மகளுக்கு மேரேஜ் ஆகிட்டானா? இவர் என்னுடைய முதல் பொக்கிஷம். முதல் மகன், மகள் தான் கடைசி. ஐந்தாவது படித்து கொண்டு இருக்கிறாள். அப்படியா? ஓகே ஓகே, சின்ன பொண்ணு. ஓகே அண்ணா, ஓகே. இவர் முதல் பையலா? ஓகே ஓகே. எத்தனை வயசு ஆகுது பயலுக்கு? பரவாயில்ல, மூத்த பயலே லவ் மேரேஜ் பண்ற மாதிரி இருக்குது. Okay okay, super.
ஓகேண்ணா, ஓகே. 23 வயசு ஆயிடுச்சா? இன்னும் 2 வருஷம் ஆனா 25 வயசு ஆயிடும். அப்போ சரியான வயசு, கல்யாண வயசு. சரி, பசங்க ஆசைப்பட்டதை நிறைவேக்கிறது அம்மா அப்பாவோட கடமை. அவங்களுக்கு ஆசைப்பட்டுட்டாங்கன்னா கல்யாணம் பண்ணி வச்சிடணும்ண்ணா. அதுல பிரிச்சு வச்சு என்னத்த ஒன்றும் கிடையாது. புள்ள ஆசைப்பட்டால் எதுவும் இல்லை என்று சொன்னதில்லை. ஆமாண்ணா, வாழ்க்கை காலம் முழுக்க மனசுக்குள்ளே இருக்கும்ல அண்ணா. அந்த பொண்ணை நம்ம ஆசைப்பட்டோம், நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு அந்த காலம் முழுக்க அந்த வலி அவங்க சுமக்க மாதிரி இருக்கும். அது என்னத்துக்கு? ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்துட்டு போகட்டும். வாழ்க்கைங்கிறது ஒரு முறை தானண்ணா, வாழட்டும் நல்லா. அதனால அதுக்கு இடையூறா இருக்கக்கூடாதுண்ணா. ஆனா நீங்க எடுத்திருக்க முடிவு ரொம்ப ரொம்ப எனக்கே சந்தோஷமா இருக்கண்ணா. பரவாயில்ல. இல்லைன்னு யாரும் சொன்னா போராடி வாங்கி கொடுத்துடுவேன். ஓ, அப்படியாண்ணா. இல்லை என்று யாரும் சொன்னா போராடி வாங்கி கொடுத்துடுவேன். அதுதான் அப்பா பாசங்கிறது வீரபாலா. கண்டிப்பா நல்லா பார்த்துப்பான் ஃபியூச்சர்ல. அவனுடைய விருப்பங்களை நீங்க நிறைவேற்றி வைக்கிற மாதிரி அவங்களும் உங்களை நல்லா.